Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். உளுந்தூர்பேட்டையில் இயற்கை ஜூஸ் கடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை உணவகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம், இது எல்லாமே நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதே உளுந்தூர்பேட்டையில நம்ம இயற்கை உணவுப் பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு அங்காடிக்கு வந்திருக்கிறோம். இதுவும் உளுந்தூர்பேட்டையில தான் இருக்கு. எல்லாமே பக்கம் பக்கமா இருக்கு. உளுந்தூர்பேட்டையில நம்ம காவல் நிலையம், வட்டாட்சியர் அலுவலகம் இதெல்லாம் எதிர்க்கிறதுக்கு ஆப்போசிட்ல மணிக்கூண்டு திடல் இருக்கு. மணிக்கூண்டு திடலுக்கு உள்ளால வந்தீங்கன்னா Punjab National Bank, Indian Gas, இது ரெண்டுக்கும் ஆப்போசிட்ல ஸ்ரீ சாரதா இயற்கை அங்காடின்னு சொல்லிட்டு இயற்கையா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் நம்ம அப்பா, நம்மளுடைய தாத்தா பாட்டி எல்லாம் சாப்பிட்ட இயற்கையான உணவுகள், இயற்கை விவசாயத்துல வரக்கூடிய உணவுகள், அதாவது பூச்சிக்கொல்லி மருந்து இல்லாம, செயற்கை உரங்கள் இல்லாம, இயற்கை உரங்கள், இயற்கை பூச்சிக்கொல்லி பயன்படுத்தி விளைவிக்கக்கூடிய இயற்கை உணவுப் பொருட்களை விற்கக்கூடிய அங்காடி. இந்த அங்காடிக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த அங்காடி இருக்கக்கூடிய இடத்த நம்ம தெளிவா சொல்லிட்டோம். இதுல இருக்கக்கூடிய பொருள் என்னென்ன பொருள் இருக்கு, இதனுடைய சிறப்புகள் என்ன, இதை யார் நிர்வாகம் பண்றாங்க, இது எப்படி வந்து நம்ம வாங்கி பயன்படலாம் எங்கிறத பத்தி பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச போறோம். இதனுடைய உரிமையாளர் திருவாளர் சின்னமருது அவர்கள் இங்க இருக்காங்க. அவர் கூட நம்ம பேச போறோம். அவர் ஒவ்வொரு பொருளை பத்தி சொல்லுவாங்க. இடையிடையே நம்ம கேட்கறதுக்கு உங்களுடைய விளக்கங்களுக்கும் பதில் கிடைக்கும். இந்த காணொலி பார்த்துட்டு இருக்கிறவங்க மேற்கொண்டு நீங்க ஏதாவது சந்தேகம் கேட்டா கூட நம்ம சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க அவங்க. நம்மளும் அதை கேட்டு சொல்றதுக்கு தயாரா இருக்கோம். நீங்க இந்த இயற்கை உணவுப் பொருளை வாங்கி நம்மளுடைய பாரம்பரியத்தையும் பழைய முறைகளையும் ஆரோக்கியத்தையும் நம்ம வளர்த்துக்கலாம்ங்கிறத கேட்டுக்கொள்றேன். ஐயா வணக்கம் ஐயா.
இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும். இந்த காணொலி லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதரவளிக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா இந்த இயற்கை அங்காடி மேல உங்களுக்கு எப்படி இந்த பற்று வந்தது?
வணக்கம் வணக்கம் சார். இது நானும் வந்து ஒரு டீச்சராக இருந்து ரிட்டையர்ட் ஆனேன் சார்.
ரைட்டு.
நான் ஒரு முறை விழுப்புரம் போயிருந்தேன்.
ஓகே.
அங்கே வந்து ஒரு இன்ஜினியரை பார்க்கறதுக்காக போயிருந்தேன் சார்.
ஓகே.
அப்போ ஒரு ஏத்தாப்புல ஒரு கடை இருந்தது, ஒரு சின்ன கடை மாதிரி, இந்த மாதிரி ஒரு பொருள்லாம் வித்துட்டு இருந்தாங்க.
ஓகே, இன்னும் கொஞ்சம் சவுண்டா பேசுங்க, அப்பதான் கேட்கும்.
ஆ சரி. அந்த கடைக்கு நாங்கள் இன்ஜினியர் வரதுக்கு 10 நிமிஷம் லேட் ஆகுன்றதுனால அங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் சார்.
ஓகே.
அப்போ பார்த்தா அங்கே இருக்கிற ஒரு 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 5-6 பேர் ரொம்ப பிஸியாகவே இருந்தாங்க.
ஓகே.
என்ன காரணம் என்னன்னு தெரியல. சரி என்னடா இவங்களை போய் நடுவில் எதுவும் கேட்கக்கூடாதுன்ட்டு ஒரு நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் ஒரு பார்த்தா ஒரு அரிசி மூட்டை எடுத்தாங்க. அந்த அரிசி மூட்டையை கட்டினாங்க. பார்த்தா அது ஒரு பழைய சிப்பமாக இருந்து அதை புது சிப்பம் மாற்றினாங்க. உடனே இல்லை புதுசுல இருந்து பழசு மாற்றினாங்க.
ஓகே.
ஏன் ஒன்றும் புரியல.
ம்.
சரி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக சரி வெயிட் பண்ணுவோம், அவங்க பிஸியில் அடங்கட்டும்னு. அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அவர் அந்த மூட்டை அரிசி மூட்டை எடுத்துட்டு போனாரு.
ம்.
அப்புறம் அந்த கடைக்காரர் போய் கேட்டாரு, என்ன நடக்குதுங்க இங்க, என்ன நடந்தது, எல்லாம் இருந்தீங்க, என்னமோ ஒரு அரிசி மூட்டை வந்தது, வந்ததை புதுசுல மாத்துனீங்க, திருப்பியும் பழசுல மாத்துறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு.
ம். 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 ம்.
அப்புறம் அவர் சொன்னாருங்க, இன்னைக்கு விழுப்புரத்துல கலெக்டர்ஸ் மீட்டிங் நடக்குது.
ம். ம். ம்.
கலெக்டருங்க மதியம் சாப்பாடு நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க.
ஓகே.
அதனுடைய சமையல்காரர் தான் இங்கே இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தார்.
சந்தோஷம்.
அவர் என்ன சொல்றாரு, கடையில் இருக்கிற அரிசி வேணாம், இயற்கையில் விளைந்த பாரம்பரிய அரிசியில சமைக்கப்பட்ட உணவுகள் அரிசியை தான் ஐஏஎஸ் கலெக்டர் சாப்பிடுவாங்க.
ஆ. ம். இயற்கை விவசாயத்துல விளைவிக்கப்பட்ட அரிசி, ம். Very good, very good, very good. ம். ம்.
மீதி நீங்க என்னதான் வாங்கிட்டு வந்து நீங்க என்னதான் கொடுத்தாலும் அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு சரி வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
ம். ஓகே ஓகே. அப்ப பதிந்தது உங்க மனசுல.
அவங்க எதிர்ப்பையும் காட்ட மாட்டாங்க, அதை பார்த்துட்டு போவாங்க.
ம். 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 ம்.
ஏன் சார் பழைய பழைய சாக்கு வந்தது, நீங்க புது சாக்கில் மாத்துனீங்க, திருப்பியும் புதுசுல இருந்து ஏன் பழசை மாத்துனீங்கன்னா அவங்க சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நோட் பண்ணுவாங்க.
ம். ம். Okay okay. ம்.
புது சாக்கில் வந்ததுன்னா இது ஏதோ பிராண்டட், நம்மள ஏதோ சீட் பண்றாங்கன்னு கூட நினைக்கலாம்.
ம். ம். Okay okay okay.
அதனால என்ன நேச்சுரலா அந்த பழைய சாக்கில் வீட்டுல இருந்து வருதோ அந்த அரிசியெல்லாம் அந்த அந்த மூட்டையோட போகும்போது அவங்க ஒரு விசிட் பார்க்கும்போது கண்டுபிடிப்பாங்க அப்படின்னாங்க.
ம். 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 ஓகே ஓகே.
அப்புறம் தான் கேட்டேன், இது என்ன அரிசின்னா, இயற்கை முறையில் மருந்து போடாம விளைவிக்கப்பட்ட அரிசி அப்படின்னு சொன்ன உடனே ஏன் இதை சாப்பிட்றாங்கன்னா, இப்போ வரக்கூடிய அரிசி ஐட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உரம் போட்டு பூச்சி மருந்து அடித்து நிலத்துல உரம் போடுறாங்கத்தோட இல்லை, அது விளைய விளைய பூச்சி மருந்து அடிக்கிறாங்க, அது பூ வரும்போது அடிக்கிறாங்க, அறுவடப்ப அடிக்கிறாங்க, விளைஞ்சதுக்கு அப்புறமும் அதை வந்து அதில் ஏதாவது பூச்சி கொடுக்காம இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஏதோ ப்ராசஸ் பண்ணுறாங்க, அவிக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் பண்ணுறாங்க, இதெல்லாம் என்னென்னமோ நடக்குது.
ம். ஓகே. ம். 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 ம்.
அதனால நல்லா படிச்சவங்க விவரம் தெரிஞ்ச ஐஏஎஸ் கலெக்டரே இது விரும்பலை அப்படின்னோம்னா அவங்களுக்கு எவ்வளோ நுட்பமா அதை யோசிச்சு இருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. அதனால உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது.
அதை பார்த்தேன், ஏன் இதை வந்து நாம ஏன் பயன்படுத்தக்கூடாது, அவங்க தான் சாப்பிடணுமா அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறம் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நான் ஒரு ஆய்வு பண்ண ஆரம்பித்து நிறையா நெட்டில் போய் தேடினேன், யூடியூப் பார்த்தேன்.
சரி. ஓகே ஓகே. ம். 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 ம்.
அப்புறம் தான் இந்த இயற்கை விவசாயம் இதுக்காக போராடி ஒரு மிகப்பெரிய மனிதர் நம்மாழ்வார், அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம். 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 ம்.
இதுக்காக எத்தனை காலம் போராடி அவர் இதெல்லாம் செஞ்சாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சரி என் குடும்பத்துக்கு இதை பயன்படுத்தணும்னு கிட்டத்தட்ட ஒரு இப்போ நான் ஒரு 3-4 வருஷமா ஆயிடுச்சு சார், இதான் பயன்படுத்திட்டு வரேன்.
ஓகே. ரொம்ப சந்தோஷம். ம். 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 ரொம்ப சந்தோஷம்.
ஏன் இதை நம்ம வந்து பயன்படுத்தணுமே, இது ஏன் 4 பேர் கிடைக்கக்கூடாது, நம்ம எனக்காக நான் தேடி தேடி வாங்குறேன், எங்கெங்கெல்லாம் கிடைக்குதுன்னு நான் ஒரு குரூப் தேடினேன் சார்.
ஓகே. ஆமா. ம்.
எங்கே இருக்கிறாங்க ஏது இருக்காங்கன்னு பார்த்தோன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில் இருக்காங்க.
ம். ம்.
தமிழ்நாடு முழுக்க இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க யாரு, அதில் நேர்மையாக பண்ணுறவங்க யாரு, கமர்ஷியலாக பண்ணுறவங்க யாரு, இதெல்லாம் நான் கிட்டத்தட்ட ஒரு
ம். ம். ஓ, இதெல்லாம் நீங்க யோசனை. நம்மாழ்வார் எப்படி யோசனை பண்றாரோ அதே மாதிரி பண்றீங்க. அவர் அந்த விவசாயத்தை அதே மாதிரி பண்ணாரு.
இல்லை நான் வாங்கி அதை பயன்படுத்தணும்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏதோ நான் பார்த்துட்டு நான் தடப்படால வாங்கிக்கிட கூடாது அப்படின்னு இதை கிட்டத்தட்ட ஆமா.
ம். ஓ, இதுல நல்ல பொருள் எங்க கிடைக்குது, நியாயமா யாரு தரா, யார் யார் ப்ராடக்ட் பண்றாங்க.
தராங்க. யார் உண்மையா நம்ம ஃபாலோ பண்றாங்க, இது யார் கமர்ஷியலா பண்றாங்க, இதெல்லாம் தேடுதல் பண்ணி அப்புறம் ஒண்ணு ஒண்ணா வாங்கி நான் பயன்படுத்த ஆரம்பிச்சேன்.
ஓகே. ரைட், ஓகே ஓகே. இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா? வெறும் டப்புன்னு இயற்கை உணவுப் பொருள் டக்குன்னு போயிட முடியாது போல இருக்கு.
இல்லை சார், இப்போ organic ஸ்டோர்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கமர்ஷியல் வந்துருச்சு.
ஓகே.
அவங்க organic பேர் வச்சுக்கிறாங்க, அவங்க கொண்டாந்து விற்கிறாங்க, நல்லாவும் இருக்கு.
ஓகே.
அதனால நம்ம இது தேடுதல் வேண்டியது
ஓ, வெறும் போர்டு organic னு சொல்லிட்டு அந்த போர்டை பார்த்து நுழைஞ்சா இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு.
இருக்கு. அதுல வந்து எல்லாமே நம்ம சரி எது சரியில்லைன்னு சொல்ல முடியாது, நமக்கு தெரியாது.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. நம்ம மூளையை பயன்படுத்தி நம்ம செலக்ட் பண்ணணும்.
நமக்கு வந்து எது சரின்னு தேடுபடுதோ அவங்க கிட்ட நம்ம வாங்கணும் அப்படின்னு போய் தேடணும்.
அதான் very good, very good, very good. இப்போ நான் வந்து சேனல் ஆரம்பிச்சு 2-3 வருஷம் ஆயிடுச்சு.
தேடும்போது ஆமா
நம்ம சேனல்ல மொதல் வீடியோ பாத்தீங்கன்னா இயற்கை ஜூஸ் கடை தான், இதே உளுந்தூர்பேட்டை தான்.
ஆமா ஆமா.
ரெண்டாவது வீடியோ பாத்தீங்கன்னா இயற்கை உணவகம், அதுவும் இதே உளுந்தூர்பேட்டை, நம்ம கடைக்கு ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு. இப்ப மூணாவது வீடியோ பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் அருள்ங்கிற ஒரு திருப்பயர் தக்காவுல பண்றாங்க.
சரி.
அவர்கிட்ட எடுத்தோம், ஒரு 3 வீடியோ எடுத்தோம். அடுத்தது இதே மாதிரி நம்ம பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் சேனல்னு வச்சிருக்கிறதுனால, நம்ம சேனலுடைய நேமே பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படின்னு வச்சிருக்கிறதுனால எது நல்ல விஷயமோ அதை கொடுக்கணுமேங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். அதாவது என்னோட வேலை செஞ்சவர் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் வேலை பார்த்தவர், வேணுகோபால்னு பேரு. கடந்த 2 வருஷம் முன்னால கூட என் கூட வேலை பார்த்துருந்தாரு. அவரு ஒரு கதை சொன்னார். என்ன கதை? என்ன கதை இல்லை, உண்மை நிகழ்வு சொன்னார். ஒரு 4-5 வருஷமா அவர் வந்து மூட்டு வலியை அவசரப்பட்டு இருந்தார். உட்கார முடியாது, எழுந்திருக்க முடியாது, உட்காந்தா எழுந்திருக்க முடியாது, எழுந்தா உட்கார முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு இருந்தார். அப்போ வந்து இவர் பல்வேறு ஆங்கில மருத்துவர்களை பார்த்துருக்காங்க. பார்த்து அப்பதான் ஆங்கில மருத்துவர் போனோம்னா என்ன சொல்றாங்க, மூட்டு தேஞ்சு போச்சு, இது ஆப்ரேஷன் பண்ணும். இது நமக்கு தெரிஞ்ச ஒரு பிரபலமான ஒரு இதுன்னா, கை வலிக்கா கை தேஞ்சு போச்சு, இடுப்பு வலிக்குதா இடுப்பு தேஞ்சு போச்சு, மூட்டு வலிக்குதா மூட்டு தேஞ்சு போச்சு, என்னடா பண்ணணும்னா ஆப்ரேஷன் பண்ணணும். இது வந்து ஒரு சொல்யூஷனா, எதுக்கு எடுத்தாலும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி பண்றது ஒரு சொல்யூஷன் கிடையாது.
இல்லை இல்லை. ஆமா.
இதனால அவர் நிறைய இடத்துக்கு போயிட்டு அவருக்கு இதுல நம்பிக்கை இல்லை, இதெல்லாம் நம்ம பண்ண முடியாது, இந்த ஏதுல பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து ஒரு இயற்கை மருத்துவரை பார்த்திருக்காரு. அப்போ ஒரு இயற்கை மருத்துவரை பார்க்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க மூங்கில் அரிசி வாங்கிங்க, மூங்கில் அரிசி வாங்கி அதை ஒரு 6 மாசமாவது நீங்க சாப்பிட்டு பாருங்க. எப்படி சாப்பிடணும்னா, நீங்க எப்படி வீட்டுல கூழ் செஞ்சு சாப்பிடுறீங்களோ அதே மாதிரி அதை மாவாக்கி வச்சுங்க. இப்போ உங்களுக்கு டைம் பத்தாததுனால மாவாக்கி வச்சுட்டு காலையில அதை கொண்டு கஞ்சி மாதிரி செஞ்சு ஒரு டம்ளர் சாப்பிட்டு அதுல ஏதாவது உணவுப் பொருளை மட்டும் நீங்க ஏதாவது நீங்க சேர்த்துங்க, சேர்த்துட்டு மூங்கில் அரிசி தான் சாப்பிடும்.
ம்.
அப்போ வந்து அவரு இங்க போய் வாங்கியிருக்காரு, விழுப்புரத்துல கிரீன்ஸ்ல போய் வாங்கியிருக்காரு. கிரீன்ஸ்ல வந்து அப்போ 400 ரூபாய் 500 ரூபாய் அது தூள் பண்ணி வச்சிருக்கலாம். அதை கொடுத்து பேக்கெட் அரை அரை கிலோ பாக்கெட்டை வாங்குவார். வாங்கி 3 மாசம் தொடர்ந்து சாப்பிட்ட உடனே அவருக்கு அபரிதமான
ரிசல்ட் கிடைச்சிருக்கு.
சந்தோஷம் இது கிடைக்குது, அவருக்கு நிவாரணம் கிடைக்குது. இது வந்து அப்படியே அப்படி சொல்லும் போதே வளவளன்னு கண்ணீர் வரும். ஆனா அவர் பிடிவாதமா பண்ணாரு. காலையில கம்பல்சரியா சாப்பிடுவார், அதுதான் உணவா எடுத்துக்குவார். மற்ற இதெல்லாம் உணவா அவர் எடுத்து காலை சாப்பாடு மாதிரி எடுத்துக்குவார். அப்புறம் 6 மாசம் சாப்பிட்டா அவருடைய மூட்டு வலி இருந்த இடமே தெரியல. இது வந்து அப்படியே சொல்லுவார். அது இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் இந்த இயற்கை விவசாய அருள் பார்த்தீங்கன்னா அவரும் இதே மாதிரிதான் சொல்லுவார். ஐயோ, அந்த பூச்சி பூச்சி பூச்சின்னு சொல்லி நம்ம பூச்சியை அடிச்சு கொல்றோமே, அதுல நன்மை செய்யும் பூச்சி நிறைய இருக்கு ஐயா, அதை கொண்டு வர்றோம் அப்படிம்பாரு. அதனால இந்த இயற்கை விவசாயம், இயற்கை உணவுப் பொருட்கள், இயற்கை ஜூஸ், இயற்கை சாப்பாடுலாம் நிறைய இனிமே தேவை. நிறைய உணர்ந்துட்டாங்க, மக்கள் என்ன மாதிரி நிறைய பேர் உணர்ந்துட்டாங்க. ஆனா அதுல உங்களுடைய அனுபவத்தை நம்ம கேட்க வந்திருக்கோம். ஒரு 2 வார்த்தை பேசுங்க, அப்புறம் நம்ம இங்க இருக்கிற பொருளை பத்தி பேசணும்.
சரி சரி.
2 வார்த்தை.
அதான் இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சார், எனக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு நான் எல்லாம் கொஞ்சம் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்காக பயன்படுத்த ஆரம்பித்தேன். நல்லாவே இருந்தது. அது மக்களுக்கு கொடுக்கணுமேனு தான் ஒரு கடையாக வைப்போம் அப்படின்னு கடையை வச்சேன். இந்த கடையிலேருந்து அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் ஒரு ஒரு விஷயமும் தெரிய ஆரம்பிச்சுது. கருப்பு கவுனினா அதனுடைய மருத்துவ குணம், இதை மாதிரி சாப்பாடு அரிசியில் வந்து சுத்தமாக நீங்கள் நம்ம கடையில் வாங்குற அரிசி பார்த்தீங்கன்னா ஃபைபர் இல்லை.
அதான் அதான்.
இன்னைக்கு கூட நீங்கள் விளம்பரத்தில் பார்க்கலாம், ஹார்லிக்ஸ் விளம்பரத்தில் கூட பார்க்கலாம்.
ஃபைபர் இருக்கு, ஃபைபர் இருக்கு.
இன்னைக்கு ஃபைபருன்ற வார்த்தையே கொண்டு வந்துட்டாங்க.
இப்ப இருக்கு, நார்ச்சத்துன்னு கொண்டு வராங்க.
அந்த நார்ச்சத்து வந்து நம்முடைய இயற்கை பாரம்பரிய அரிசியில் எல்லா அரிசிலையும் இருக்குது.
இருக்கு.
இப்போ நம்ம கடையில் வாங்குறதுல இல்லை.
கிடையாது கிடையாது.
இப்போ என்ன நீங்கள் சார் உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பாருங்க சார், உங்கள் வயசுக்கு பாருங்க, அந்த காலத்துல ஏது சுகர் நம்ம நாட்டில்?
அப்படியே கொஞ்சம் நஞ்சம் இருந்தாலும் அதை பாலிஷ் போட்டு தொடச்சி எடுத்துடலாம். கிடையாது கிடையாது, கேள்விப்பட்டதே கிடையாது கிடையாது.
சுகருன்ற ஒன்றே கிடையாது. இன்னைக்கு சுகர் இல்லாத இடமே இல்லை. இந்த சுகர்னாவே ஒரு பயமுறுத்துறாங்க. இன்னைக்கு டாக்டர்கிட்ட போகிறாங்க, 2000 ரூபா கொடுக்குறாங்க, அதை ஃபீஸ் கட்டுறாங்க, அத்தனை டெஸ்ட் எடுக்கிறாங்க, இதுக்கு செலவு பண்ண தயாராக. ஆனால் இன்னைக்கு இந்த பாரம்பரிய அரிசியில் போனால் இதில் நம்ம கிடைக்குன்ற விஷயம் அவங்களுக்கு இப்போதான் தெரிய ஆரம்பிக்குது.
இடையில இன்னொரு வார்த்தையா, இப்ப இந்த உங்களுடைய பட்டியல்லையே நான் பார்த்தேன், நீங்க ஒரு ஒரு அரிசியுடைய பேர்ல இப்ப கருப்பு கவுனி, கருப்பு கவுனின்னு போட்டா என்ன போட்டிருக்கீங்க? மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி புற்றுநோய் வராது, இன்சுலின் சுரக்கும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதே மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசி, மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி, புது மாப்பிள்ளைக்கான விருந்து உணவு அரிசி, நரம்பு உடல் வலுவாகும் அப்படின்னு போட்டிருக்கீங்க. அடுத்து பூங்கார் அரிசி சுகம்.
இல்லை, இதை அப்படியே ஒன்று ஒன்றா லைட்டாக சொல்லிடுறேனே சார். இப்போ இந்த கருப்பு கவுனி இது ஏன் மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி அப்படின்னம்னா, நீங்கள் அந்த கருப்புன்ற ஐட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பு கவுனி, கருங்குருவை, அதே போல் கருஞ்சீரகம், இதுலேயே கருஞ்சீரகம், இதெல்லாம் இந்த கருப்புன்றதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் வீரியம் கூட இருக்கும்.
ஆ ஆ ஆ ம் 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 வீரியம் கூட இருக்கும். கரிஞ்சீரகம் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க.
எல்லாமே மருத்துவ குணங்களோட இதை அவங்க சாப்பிட்ருக்குறாங்க, ஆனால் நமக்கு கிடைக்கல.
ம் ம்
இன்னைக்கு நம்ம கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம ஏன் பயன்படுத்துறது?
நம்மாழ்வார் புண்ணியத்துல கிடைக்கும். நம்மாழ்வார் பண்ண தெய்வம், அவர் தான் இதுக்கு எல்லாமே காரணம்.
நம்ம தான் சார், இது ஒரு தெய்வம் தான். இந்த மக்களுக்கு மக்களுக்கு அதாவது இந்த இயற்கை என்பதும்.
இதெல்லாம் கொண்டு வந்தவர். இப்ப நம்ம வந்து நிறைய அரிசி வகைகள் நம்ம போட்டிருக்கோம். இப்ப கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இதெல்லாம் மன்னர்கள் சாப்பிட்டது. அதே மாதிரி மாப்பிள்ளையா புது மாப்பிள்ளைங்க வர்றவங்களுக்கு இது சமைச்சு கொடுக்கறது. அடுத்து பூங்கார் அரிசின்னா சுகப்பிரசவத்துக்கு நல்லது. காட்டு யானம் சர்க்கரை நோய் நீரிழிவு மலச்சிக்கல்லாம் வராது. மூங்கில் அரிசி மூட்டு வலி முழங்கால் வலி, அப்புறம் கிச்சடி சமையல், இது மாதிரி ஒரு 150 விதமான அரிசிகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஐயா சொல்லியிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்சு கொடுத்தது, அது ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம்.
ஆமா சார்.
இப்ப நம்ம முன்னெல்லாம் என்ன சொல்லுவோம்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்லுவோம்.
ஆமா.
இப்பதான் உணவு வேற மருந்து வேறன்னு ஆக்கிட்டாங்க. அதனாலதான் நம்ம பல்வேறு பிரச்சனைகளை மாட்டிட்டு இருக்கோம். மீண்டும் அந்த ஜெனரேஷன் இப்போ வருது. நீ உணவு தாண்டா மருந்து, மருந்து தாண்டா உணவு, ரெண்டையும் தனித்தனியா பிரிக்காதுன்னு சொல்றாங்க.
அதான் இப்போ ஒரு நோய் வந்ததுன்னு வச்சுங்க சார், அந்த இப்போ அவங்க என்ன பண்றாங்க, இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து அந்த நேரத்தில் அந்த வலியிலேருந்து வெளியே வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
ஆக்சுவலாக திரும்ப இன்னும் கொஞ்ச நாள்ல வரலாம்.
ம்
நீங்கள் இப்போ அவசர அர்ஜென்ட்டு இல்லை அவசரம் நமக்கு ரொம்ப எமர்ஜென்சின்னா நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டு அப்புறம் அதனுடைய ரூட்டை கண்டுபிடிச்சி அதை கிளியர் பண்ணணும்.
ம். இப்ப நேத்துக்கு ஒரு அரிசி கேட்டேங்க, அது ரத்த சாலி அரிசி அப்படின்னு சொன்னாங்க.
அந்த ஆமாம் சார்.
என்னம்மா இதுல விசேஷம்னு கேட்டேன். சார் இது ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்ண சொன்னாங்க. இன்னைக்கு ஹீமோகுளோபினை இன்க்ரீஸ் பண்றதுக்கு நீங்க ஆங்கில மருத்துவத்துக்கு போனா பல லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பல நாட்கள் மருத்துவமனையில் இருக்கிறாங்க.
நிறைய
நம்ம இப்பதான் சொன்ன பப்பாளி இலையை போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட அப்படின்லாம் நம்ம இப்ப சொல்றோம்.
ம்
அதெல்லாம் கேட்காம இதுக்கு இப்ப அரிசியிலே இருக்குன்னாங்க ரத்த சாலி அரிசி. அதே மாதிரி நேற்று இன்னொரு விஷயம் காமிச்சாங்க. அதாவது பஞ்சகவ்ய விளக்குன்னு உங்க கடையில தான் காமிச்சாங்க. அதுல திரி போட்டு நீங்க விளக்கு வச்சீங்கன்னா நீங்க ஒரு யாகம் செய்யக்கூடிய ஒரு பலன் கிடைக்கும். ஒரு நோட்டீஸ் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டீஸ்ல வந்து உங்களுக்கு அதை தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பஞ்சகவ்ய விளக்கை நீங்க எரிக்கும் போது யாகம் செய்யக்கூடிய பலன்கள் எப்படி எப்படி கிடைக்கும்.
பலன் கிடைக்கும்.
இதே மாதிரி ஸ்பெசிபிக்கா நிறைய ஐட்டங்கள் உங்கள்கிட்ட இருக்கு. இப்ப இந்த இது நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா சுண்டலுக்கான நவதானிய சுண்டல். இதுல வந்து 9 தானியங்கள் அடங்கி ஒரு சுண்டல்ல நமக்கு 9 தானியங்களுடைய எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும்.
ஆமாம்
இதே மாதிரி ஸ்பெசிபிக்கா சொல்லக்கூடிய சில விஷயங்கள் சொல்லுவோம். இன்னொரு ஐட்டம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்னா மணிலா எண்ணெய் பார்த்தோம்.
பாருங்க சார், இப்போ இந்த மஞ்சள் இருக்கு சார். ம்
அதாவது மணிலா வந்து இயற்கையில விளைவிச்ச அந்த மணிலாவில எண்ணெய் செக்கில் ஆட்டின மாதிரி.
விளைஞ்சி மணில என்ன சார், இந்த மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா விளைஞ்சதே இயற்கை, பூச்சி மருந்து அடிக்காமல் விளைஞ்ச.
அது மாதிரி சில ஸ்பெசிபிக் ஐட்டம். ஓகே, பூச்சி மருந்து அடிக்காம செயற்கை உரம் போடாம.
ஆக்சுவலாக நம்ம செயற்கை உரம் போடாமல் பூச்சி மருந்து அடிக்காமல்.
ஓகே,
ஆக்சுவலாக மஞ்சள் இல்லாத வீடு, மஞ்சள் பயன்படுத்தாத எந்த உணவுமே கிடையாது.
கிடையாது. கிருமி நாசினி நம்பர் 1 அதுதான்.
நம்பர் ஆன்டிபயோட்டிக்ல எது இருந்ததுனாலும் சரி, இன்னைக்கு நமக்கு அதை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம்.
ஆமா, நம்ம கோமயத்துக்கு கோமயகம் அந்த மாதிரி இது இதுலதான் இருக்கு.
ஆனால் நம்ம இந்த இயற்கையை தேடி பயன்படுத்தணும்னா இன்னும் நல்லது உடம்புக்கு.
ஆமா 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 ஆமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நோய் வராமல் இருக்கிறது. இது நோய் தடுப்பாற்றல்.
ஆமா, Okay okay.
உடம்புல வரக்கூடிய ஆன்டிபயோட்டிக்லாம் இது வந்து இதெல்லாம் மஞ்சளை வந்து எல்லா இடத்துலையும் எடுத்துக்கலாம் நம்ம.
அப்புறம் இன்னொன்னு பார்த்தேன், அந்த நெய் ஒண்ணு பார்த்தேன். அது என்ன ஒரு நெய்ன்னு சொன்னீங்க?
இந்த காங்கேய நெய்ன்னு சொன்னாங்க.
3 காங்கேயம் நெய் இருக்கு.
என்னன்னா காங்கேய காளை நம்ம பிரபலம்னு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த நெய் காங்கேய நெய்ன்னு சொன்னாங்க.
அதான் காங்கேயத்துல இருந்து எடுக்க தயாரிக்கப்பட்ட
எடுக்க அது ஒரு அது மாதிரி ஸ்பெசிஃபிக்கா நீங்க இந்த ஆர்கானிக்கிலே சில சில வித்தியாச வித்தியாசமான இடங்கள் வச்சிருக்கீங்க. அதுல ஒன்று ரெண்டு பத்தி நம்ம சொல்லணும்.
அதான் இப்போ அந்த இது நாட்டு சர்க்கரை சார்.
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்லேயே விளைஞ்சுது.
இந்த நாட்டு சர்க்கரைன்னு இப்ப எல்லா இடத்துலயும் இருக்கு.
கரும்பே கரும்பே வந்து ஆர்கானிக்ல விளைஞ்சுது.
அந்த பர்டிகுலர் பயிறு நீங்க வந்து organic முறையில விளைவிக்கிற இயற்கை விவசாயம், அதாவது மருந்து இல்லாம
விளைஞ்சி அதில் தயார் பண்ண நாட்டு சர்க்கரை organic சைடில்.
நாட்டு சர்க்கரை. அதுதான் விஷயம்.
அது மாதிரி ஒரு சில ஐட்டங்கள் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிற ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, சரி,
அதெல்லாம் வந்து இது மாதிரி ஆர்கானிக்கில்.
ஓகே.
அதே போல் சிறுதானியங்களை யாரும் பயன்படுத்துறது இல்லை சார்.
இங்க சிறுதானியம் நிறைய இருக்கு, அதை நான் பார்த்தேன். அதாவது
இது வந்து சிறுதானியம் எவ்வளோ முக்கியன்றது இப்போ நிறைய நம்ம யூடியூப்ல பார்த்தாலும் உங்களுக்கு இதில் நெட்டில் தேடி பார்த்தாலும் சிறுதானியன்றது எவ்வளோ அவசியம் தெரிஞ்சு போச்சு.
ஓகே, இந்த சிறுதானியம் எல்லாமே இங்க இருக்கு. நேரடியாக நான் பார்த்தேன். இந்த வரகு, திணை, சாமை, குதிரைவால், கம்பு, நாட்டு கம்பு, சோளம் எல்லாமே இங்க.
எல்லாமே இருக்குது சார். இதில் இருக்க மைனஸ் என்னன்னா, இதை பயன்படுத்தி வீட்டில் இப்போ வெளியில் நீங்கள் வரீங்க, கடையில் போய் வாங்கி சாப்பிட்றீங்க.
ஆமா, ஓகே.
நாம் எங்கன்னா போகிறோம், கிடைக்கிறத சாப்பிட்றோம். பிள்ளைங்களுக்கும் வீட்டில் இருக்க லேடிஸு இதை வந்து எப்படி கிடைக்குது?
கிடைக்காது. ஆமா,
அப்போ வாங்கி நம்ம வீட்டில் சமைச்சால் வழியே வேற வழி கிடையாது.
நான் இந்த கடைக்கு நிறைய தடவை கேட்டு கேட்டு உங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு அல்ல வேற யார்கிட்ட கேட்டு நான் 2-3 தடவை வந்திருக்கேன். பட் எனக்கு இந்த கடை வந்து அவ்வளவு மெமரைஸ் ஆகல. மெமரைஸ் ஆகுற அளவுக்கு நமக்கு விளம்பரம் பண்ணலையோ.
இது வந்து லேடிஸ் சைடில் தான் சார்.
ஓகே.
அவங்க வந்து பிள்ளைங்க மேலே நமக்கு எதிர்கால பிள்ளைங்களுக்கு வந்து சுகர் இல்லாத ஒரு வாழ்க்கை, பிபி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை கொடுக்கணும்னா இந்த organic அரிசியில் நமக்கு வந்து பட்டை தீட்டாத அரிசி இருக்குதா?
ம் ம்
அந்த அரிசியை சமைக்கிறதுக்கு லேடிஸ் கஷ்டப்படுறாங்க.
ம் ம். ஓ,
அதனால தான் இப்போ வந்து என்னன்னா அவங்களுக்கு சாப்பிட்ட உடனே சமைச்சிடணும், உடனே வந்துடணும், உடனே சாப்பிட்டுடணும்.
ஓகே.
நம்ம ஆரோக்கியம் அங்கே பின்தங்கி போயிடுது.
ஆ ஆ ஆ ம் ம்
ஆரோக்கியம் நமக்கு வேணும், நம்ம குடும்பத்துக்கு வேணும், பிள்ளைங்களுக்கு வேணும்னா இது லேடிஸ் கையில தான் சார் இருக்கு.
ஆ ஓகே.
இப்போ சிறுதானியங்களை வந்து சார் இன்னைக்கு மக்கள் வந்துங்க எங்க பாருங்களேன், சிறுதானியங்களை நம்ம பயன்படுத்துறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆமா.
நீங்க யூடியூப்ல பார்க்கணும், இந்திரா அம்மான்னு ஒரு அம்மாங்க எப்படி சமைக்கிறதுன்னு அற்புதமா கற்றுக் கொடுக்குறாங்க.
ம் ம்.
ஏன் நம்ம அதை பயன்படுத்தலை?
ஓ ஓ, ரைட்டு.
பிரச்சனை அங்கே இல்லை சார்.
ஆ ஆ ஓகே.
இப்போ நாம கொண்டாந்துட்டோம். இப்போ நான் சாப்பிட்டேன், நான் பயன்படுத்துகிறேன், என் குடும்பத்துக்கு பயன்படுத்துகிறேன்.
ஆ,
இதில் எப்படி நான் சமைக்கணும்? எனக்கு சிறுதானியம் சமைக்க தெரியல.
நான் இப்ப கொண்டு போய் வச்சா அப்படியே தான் இருக்கும். சமைக்க பயன்படுத்தணும்ல, பயன்படுத்தணும்ல.
அப்படியே தான் நீங்கள் மாதம் கணக்கான 6 மாதம் வீட்டில் இருக்கும் சமைக்கணும். இந்த அரிசியை போட்டால் எனக்கு லேட் ஆகுது. உங்களுக்கு நம்ம சொல்கிற சித்தா டாக்டர் சொன்னாங்க, உங்களுக்கு வந்து இந்த பட்டை தீட்டாத அரிசிகளை நம்ம பயன்படுத்தணும். மாப்பிள்ளை சம்பா சார், B12 B12 எந்த ரைஸ்லையும் கிடையாதுங்க.
Okay okay.
இன்னைக்கு நீ B12 injection போட்டால் தான் உங்களுக்கு தெம்பு. அதனால தான் இன்னைக்கு அதை மாப்பிள்ளை சம்பானே பேர் இருக்கு.
பேர் வச்சது காரணமே அதுதான். இந்த ராஜாக்கள் சாப்பிட்றது, புது மாப்பிள்ளை சாப்பிட்றது, எனர்ஜி கிடைக்கும்.
எனர்ஜி ஃபுல்லாக எனர்ஜி அதுங்க. B2 மாப்பிள்ளை சம்பா.
ம். இந்த ரெண்டு அரிசியும்
இதை ஆக்சுவலாக சார் நீங்கள் அதை பாலி நீங்கள் உங்களால் இதை சாப்பிட முடியலையா, உடச்சி கஞ்சி வச்சு குடிங்க.
ம் ம்
அதுவும் முடியலையா, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மஞ்சள் பொங்கல்னு ஒன்று பண்ணுவாங்க.
ம்.
அழகாக காலைல ஊற வச்சுருங்க, நைட்டு வைங்க, பூண்டு தக்காளிலாம் போட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சார்.
இடையில ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேங்க. அதாவது சிறுதானிய தோசை மிக்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க, சிறுதானிய சேமியா, அதுல வந்து திணை, சாமை, சோயா, கம்பு, சேமியா வச்சிருக்கீங்க, கொள்ளு, சுருள் பாசி, நவதானியம் நிறைய பார்த்தேன், எல்லாத்தையும் நேற்று பார்த்தேன்.
ம். அப்படியே காட்டுறேன் சார். ம். இதெல்லாம் நீங்கள் இருக்கு, மக்கள் எளிமையாக இதை பயன்படுத்தணுன்றதுக்காக தயாரிப்பாளர்கள் எல்லாமே உங்களுக்கு சேமியா எளிமையாக சமைக்கலாம்.
இப்ப இருக்கிற பேர்ல கொடுத்தாதான்.
இப்போ நீங்கள் இது கஷ்டம் சமைக்கிறதுக்கு, இதே வரகு இதுலேயே சேமியா இருக்குது.
ம் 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 ம்.
இதை நீங்கள் கிச்சடியாக பண்ணலாம்.
சேமியால இத்தனை வகை காமிச்சாங்க, திணை காமிச்சாங்க, சாமை காமிச்சாங்க, சோயா காமிச்சாங்க, கொள்ளு காமிச்சாங்க, ஒரு அதே மாதிரி சிறுதானிய நூடுல்ஸ் காமிச்சாங்க, அதையும் காமிச்சாங்க.
ஆமாம், எல்லா நூடுல்ஸ். இப்போ நம்ம நூடுல்ஸ் வந்து பேன் பண்ணியிருக்காங்க, அது ஒரு சில இதெல்லாம்.
ஆமா, நேச்சர் இதை பேன் பண்ண முடியாது, இது பேன் பண்றது வாய்ப்பு கிடையாது, இதுல வந்து நமக்கு அஃபெக்டட்.
ஆனால் நமது நேச்சர், இதை வாங்கி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு தைரியமாக கொடுக்கலாம். ம்.
அதே மாதிரி இப்ப பேர் இருக்குல்ல, இந்த பாஸ்டா, மாக்ரோனி, அதையும் நீங்க வச்சிருக்கீங்க பார்த்தேன்.
அதையும் இப்போ பாருங்க, காய்கறியில் பார்த்துருப்பீங்க.
லேட்டஸ்டா செயற்கையில பாஸ்டான்னு வைக்கிறான், மாக்ரோனின்னு வைக்கிறான்.
ஆமாம்,
கடைசியில் பார்த்தா இங்க இருக்கு இயற்கை.
எந்த ப்ரெசர்வேட்டிவும் இல்லாமல் நேச்சராக தயார் பண்ண விஷயம்.
அதனால இந்த பாஸ்டா நம்ம கொடுக்கல, இது கோதுமை பாஸ்டான்னு சொல்லியிருக்காங்க, அது மாதிரி கோதுமை மாக்ரோனின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அந்த பேர் பிள்ளைங்களை நம்ம
ஏன்னா மைதான்றது உணவு ஐட்டம் இல்லை சார்.
கிடையாது.
இன்னைக்கு தேசிய உணவாக பரோட்டா தான் போயின்னு இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
அத்தனையும் உங்களுக்கு எதிர்காலத்தில் பிள்ளைங்களா இருந்தாலும் எதாக இருந்தாலும், நீங்கள் பிபியா சுகராக இருந்தாலும் கேன்சராக இருந்தாலும் அது கொடுக்க தயாராக இருக்குது.
ஆமா
அதை நோக்கி மக்கள் வந்து நாக்கை தட்டிட்டு தான் போகிறாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு அது உணவே ஐட்டம் இல்லைன்னு அமெரிக்கா போன்ற பெரிய பெரிய வல்லரசு நாடுகள்ல அதை வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்தியாவில் இன்னைக்கும் பேக்கரியிலேருந்து எல்லாமே ஓடின்னு இருக்கு.
பேன் பண்ணிட்டாங்க, பேன். நிச்சயமா நிச்சயமா.
நாமளே பார்க்குறோம், பர்த்டேக்கு அந்த கேக்கை கொடுத்தாங்க குழந்தைகளுக்கு.
ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால ஒரு பழக்கடையில பார்த்தேன் சார்.
ம்.
என்னன்னா திராட்சை, என்னடா திராட்சைன்னா விதை இல்லாத திராட்சைன்னா அதோட பக்கம் பக்கத்துல ஒருத்தன் என்ன சொல்றான்னா, விதை இல்லாத திராட்சையை வாங்கி சாப்பிடு, நாளைக்கு உனக்கு பிறகுற குழந்தை நரம்பு இல்லாத குழந்தைய பிறக்கும்.
ம். <laughs> சரி சார், கரெக்டு.
அப்படியே மூச்சு வாங்குது. என்னடா இப்படி சொல்றாங்க, அதுதான் சார் உண்மை அப்படின்னு. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, இந்த கத்திரிக்காய் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ எந்த கத்திரிக்காயும் பூச்சியே கடிக்கிறது இல்லை.
ம்.
அந்த கத்திரிக்காயினுடைய உற்பத்தி, அந்த விதையே எப்படி இருக்குன்னா, அந்த விதையில விளைக்கக்கூடிய செடியை பூச்சியே தீண்டாதான். அந்த விதையிலேயே அந்த மாதிரி பண்ணிடலாம். அப்ப பூச்சியை தீண்டனா பூச்சி தீண்டாத அளவுக்கு விஷம் இருக்கு.
இந்த
பூச்சி தீண்ட முடியாத அளவுக்கு அந்த இதுல அந்த விதையிலேயே பண்ணிடலாம்.
அந்த இதில் விஷயம் இருக்குது சார்.
அது அந்த செடி வளர்ந்ததுன்னா பூச்சி தொடவே தொடாது. கத்திரிக்காய் பளபளா பளபளன்னு இருக்கும். எதை பார்த்தாங்க ரொம்ப அட்டகாசமா இருக்கும். நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, பழைய காலத்துல எங்க தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லும்போது, இந்த வண்டு துளைச்ச காய் அதை கட் பண்ணி விட்டு அதை சமைச்சு பார்த்தா அதோட டேஸ்ட் அப்படி இருக்கும்.
ஆ.
ஏன்னா அதுல வந்து நம்ம சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான உணவு இருக்குமா.
உணவு அதில் இருக்கு.
கத்திரிக்காயில புழு இருக்கிறத கட் பண்ணி தள்ளிட்டு சமைச்சு பாரு, அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
தள்ளிட்டு எடு சமைச்சே பாரு.
அதனால இந்த நவீன காலத்துல இப்படி ஒரு முயற்சிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. உளுந்தூர்பேட்டை பல்வேறு விஷயங்களை முன்னேறிட்டு வருது. நிச்சயமா மக்கள் வந்து மீண்டும் நம்மளுடைய நல்ல காலத்தை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இதுல உங்களுடைய பங்களிப்பு அதிகமா இருக்கு. நீங்களும் வந்து சிரமம் இல்லாம இதை ஓட்டணும். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் சொல்லுங்க. நம்ம இந்த காணொலி பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணணும்னு சிம்பிளா சொல்லி முடிச்சுங்க, சொல்லுங்க.
இல்ல, ஒரே ஒரு விஷயம் தான் சார். இந்த organic விளையக்கூடிய இயற்கை விவசாயத்தில் விளையக்கூடியதை மக்கள் பயன்படுத்தணும்.
ஓகே.
ஒண்ணு. பெண்கள் அதுக்கு சமைக்க தயாராகணும்.
அவங்க
ஏன்னா அவங்க ஆரோக்கியம் மட்டும் இல்லை, பிள்ளைங்க ஆரோக்கியத்தை எதிர்காலத்துல நம்ம கொடுத்து ஆகணும்.
ஏன் அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் மாதிரி ஏற்பாடு பண்ணுங்களா?
பண்றோம் சார். ஒரு இல்லை
அவங்களுக்கு கொஞ்சம், அதாவது அவங்க வீடு வீடா போய் அவங்களுக்கு ஏதோ நன்மை செய்யற மாதிரி கூட்டு வந்து எங்க கடையை வந்து பாருங்கம்மா, இதுல உங்களுக்கு இது இருக்குமா அது இருக்குமா ஏதோ சொல்லி அந்த மாதிரி ஒண்ணு பண்ணுங்களேன்.
இல்லை சார். இப்போ நாங்கள் இல்லை இந்த மழைக்காலம் முடிஞ்சு ஒரு முகாம் நடத்துது சார்.
நீங்க ஒரே ஐடியா சொன்னீங்க, எனக்கு நல்லா புரிஞ்சுது.
முகாம்.
எப்படின்னா, நானே நல்ல இயற்கை கண்காட்சி நம்ம நிறைய நடக்கும், விவசாய கண்காட்சி நான் போயிருக்கோம். விருதால நடக்கும், பாண்டிச்சேரி நடக்கும், விழுப்புரம் நடக்கும், எல்லாம் போய் அதெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு பொருளா வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து எதை அதிகமாக வாங்க, ஒன்று ரெண்டு வாங்கினா வருஷம் கிடக்காது, அப்படிதான் கிடக்குது வீட்டுல.
ம்.
ஏன்னா நம்ம எடுத்து சொல்றது அவங்களால கிராஸ் பண்ண முடியல.
<laughs> முடியல.
அவங்களே வந்து பார்த்தாதான் அது வந்து அவங்களுடைய மனம் ஏத்துக்கும்.
கண்டிப்பா மாற மாட்டாங்க சார்.
அவங்க வந்து பார்க்கணும்.
நீங்க சொல்றது கரெக்ட்.
அதனால அவங்க வந்து பார்க்கறதுக்கு ஒரு அரேஞ்ச் பண்ணுங்க.
அது அது ஒரு ஏற்பாடு பண்ணு. இந்த மழைக்காலம் முடிஞ்ச உடனே
பண்ணுங்க. நம்ம சொன்னா நம்ம வீட்டுக்கு நம்ம கூட பல வருஷமா இருக்கேன், இவன் சொல்றது எப்படி சொல்றது? அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வருது.
ஒரு அதான் சார், உணவு திருவிழா இந்த மாதிரி இயற்கை இது அந்த மாதிரி ரெடி பண்றோம் சார்.
ஒண்ணு பண்ணுங்க, பண்ணுங்க. நாங்களும் உங்களுக்கு நம்மளால எல்லா முயற்சியும் பண்ணணும்.
இல்லை, நீங்களா இருந்து தான் கூட இருந்து எல்லாம் இருந்து தான் பண்ணணும்.
ஏன்னா நம்ம ஒரு வள்ளலார் அமைப்பு ஒண்ணு வச்சிருக்கோம், 10-12 வருஷத்துக்கு மேல இருக்கு.
ம். எல்லாம் சேர்ந்தே செய்வோம் சார்.
நிச்சயமா அதை பண்ணுவோம்.
நம்ம
நம்ம வந்தோம், வாழ்ந்தோம், இருந்தோம், போனோங்கிறத விட நம்மளால இந்த சமுதாயத்துக்கு என்ன பண்ணுங்கிற ஒரு சின்ன விஷயத்தை நம்ம பண்ணிட்டு போறோம்.
இப்ப இந்த முருகர் கோயில்ல அந்த பங்குனி உத்திரத்துக்கு பந்தல் போடுவாங்க சார்.
சந்தோஷம்.
இந்த மணிகுண்டு திடல்லே அந்த ஒரு ஏற்பாடு பண்றதுக்கு, உணவு திருவிழா பண்றதுக்கு நாம எல்லாம் சேர்ந்து செய்வோம்.
கட்டாயம் பண்ணிடுவோம். நான் எங்களால முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு தரோம்.
சரி சார், கண்டிப்பா வாங்க.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. உங்க இவ்வளவு நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக நீங்க பண்ணீங்க.
சந்தோஷம். ரொம்ப நன்றி, நன்றி சார்.
உங்களை ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். நன்றி, வணக்கம்.